பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து தேவன் யாகோவை நோக்கி நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடிப்போகிறபோது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிவிடத்தை உண்டாக்கு என்றார் அப்பொழுது யாக்கோவு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்றவர் அனைவரையும் நோக்கி உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள் எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அறிவி செய்து நான் நடந்த வழியிலே என்னோட கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிவிடத்தை உண்டாக்குவேன் என்றான் அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா தெய்வங்களையும் தங்கள் காதலிகளையும் யாக்கோபிடத்தில் கொடுத்தார்கள் யாக்கோபு அவைகளை சீகோம் ஊர் அருகே இருந்த ஒரு கார்வாலி மரத்தின் கீழ் புதைத்து போட்டான் பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள் அவர்கள் சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாக்கோவின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள் யாக்கோவும் கூட இருந்த எல்லா ஜனங்களும் கானான் தேசத்தில் உள்ள பெத்தேல் என்னும் லூசுக்கு வந்தார்கள் அங்கே ஒரு அவன் ஒரு பலிபீடத்தைக் கட்டி தன் சகோதரனுடைய முகத்துக்கு தப்பி ஓடின அங்கே தனக்கு தேவன் தரிசனமானபடியதனால் அந்த ஸ்தலத்திற்கு ேல் என்று பெயரிான் ரோபோகாலின் தாதியாகிய தொபோகால் மறித்து பெத்தேலுக்கு சமீபமாக இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் அடக்கம் பண்ணப்பட்டான் அதற்கு அலோன் பஹூத் என்றும் பெயர் உண்டாயிற்று யாக்கோ இருந்து வந்த பின்பு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து இப்பொழுது உன் பேர் யாக்கோபு இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார் பின்பு தேவன் அவனை நோக்கி நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் நீ பழகிப் பெருவாயாக ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிடத்திலிருந்து உண்டாகும் ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் நான் ஆப்ரஹாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன் உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் அவனோட பேசின தலத்திலிருந்து அவனை விட்டு எருந்து தருளி போனார் அப்பொழுது யாக்கோபு தன்னோடே அவர் பேசின தலத்தினாய ஒரு கற்றூனை நிறுத்தி அதன் மேல் பான பலியை ஊற்றி என்னையையும் பார்த்தான் தேவன் தன்னோடே பேசின அந்த ஸ்தலத்திற்கு யாக்கோபு பெத்தேல் என்று பெயரிட்டான் பின்பு பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டார்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கும் போது ராக்கேல் பிள்ளை பெற்றாள் பிரசவத்தில் அவளுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று பிரசவிக்கும் போது அவளுக்கு கடும் வேதனையாயிருக்கையில் மருத்துவச்சு அவளை பார்த்து பயப்படாதே இந்த முறையும் புத்திரனை பெறுவாய் என்றாள் மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும் போது அவள் அவனுக்கு பொனானி என்று பெயரிட்டாள் அவன் தகப்பனு அவனுக்கு பெண் யாமீன் என்று பெயரிட்டான் ராக்கேல் மறித்து பெத்லேஹம் என் ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள் அவள் கல்லறையின் மேல் யாக்கோபு ஒரு தூணை நிறுத்தினான் அதுவே இந்நாள் வரைக்கும் இருக்கிற ராகோலுடைய கல்லறையின் தூண் இஸ்ரவேல் பிரயாணம் பண்ணி ஏடோர் என்கிற கோபுரத்துக்கு அப்புறத்தில் கூடாரம் போட்டான் இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி கொடியிருக்கும் போது ரூபன் போய் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டி ஆகிய பில் காலோட அதை இஸ்ரவேல் கேள்விப்பட்டான் யாக்கோவின் குமாரர் பன்னிரண்டு பேர் யாக்கோவின் மூத்த மகனாகிய ரூபன் சிமியோன் லோபி யூதா இசக்கா செபுலோன் என்பார்கள் லோயால் பெற்ற குமாரர் யாஸ் யோசோப்பு யோ பென்மியாமின் என்பவர்கள் ராக்கேல் பெற்ற குமாரர் தான் நப்தலி என்பவர்கள் ராக்கேலுடைய பணிவிடை காரியாகிய வில்கால் பெற்ற குமாரர்கள் காத் என்பவர்கள் லோயாலின் பணிவினைக்காரியாகிய சில்பால் பெற்ற குமாரர்கள் அவர்களை அராமில் பிறந்த குமாரர் பின்பு யாகோபு அர்பானின் ஊராகிய மாம்ரோவுக்கு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் இடத்தில் வந்தான் அது ஆப்ரஹாமும் ஈசாக்கும் தங்கியிருந்த எபிரோன் என்னும் ஊர் ஈசாக்கு பிரித்தா பிரியம் ஆகிய நூற்றொன்பது வருஷம் ஜெவித்து பிரான் போய் மறித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான் அவன் குமாரனாகிய ஏசாவும் யாக்கோபும் அவனை அடக்கம் பண்ணினார்கள்